அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. கோடி கோடியாய் பணம் சேர ஒரு அருமையான மந்திரத்தை இப்போ சொல்ல போகிறேன். குரு பகவானுடைய மந்திரம். நான் சொல்லும் முறைப்படி தொடர்ந்து முழு நம்பிக்கையோடு செய்து கொண்டு வந்தால் நிச்சயமாக பணம் உங்களிடம் விரும்பி வந்து தங்கும். அன்பானவர்களே, இந்த அற்புதமான மந்திர வழிபாட்டை செய்து கொண்டே உங்கள் உழைப்பிலும் நீங்கள் கவனத்தை செலுத்த வேண்டும். அது ரொம்ப முக்கியமானது. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மாந்திரீகம் ரொம்ப புனிதமான ஒரு கலைங்க. இந்த மாந்திரிக கலையில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கற்றுக்கொண்டு உங்கள் சொந்த முன்னேற்றத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களை தேடி வரவங்களுக்கும் இதை செஞ்சு கொடுக்கலாம். தொழிலாகவும் சேவையாகவும் செய்யலாம். அப்பேற்பட்ட மாந்திரிக கலையை உரு மாந்திரிக வித்தை எனும் அற்புதமான பாகத்தை வாட்ஸ்அப் மூலமாக இருபத்தி ஒரு நாளில் தற்பொழுது வீட்டிலிருந்தே நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு அருமையான குரு பகவான் காயத்ரி மந்திரத்தை சொல்ல போகின்றேன் அன்பானவர்களே. இந்த மந்திரத்தை ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேல உங்க வீட்டு பூஜை அறையில கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி நெய் தீபம் ஒன்று ஏற்றி அதன் அருகே அமர்ந்து, நீங்களும் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி அமரலாம். அமர்ந்து கையில் கொஞ்சம் குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். குங்குமத்தை வைத்துக்கொண்டு நான் சொல்லும் இந்த மந்திரத்தை ஐம்பத்தி நாலு முறை சொல்ல வேண்டும். அவ்வாறு நீங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வரும் பொழுது நிச்சயமாக குரு பகவானின் அருள் கடாட்சத்தால கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு ஏற்படும். மந்திரத்தை சொல்லி முடித்ததும் அந்த குங்குமத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். வீட்டில் இருக்க எல்லாருக்குமே கொடுக்கலாம். அற்புதமான ஒரு வழிபாடு. அது என்ன மந்திரம்னா, ஓம் விருஷபத்வஜாய வித்மகே க்ரூணி ஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத். மீண்டும் சொல்லுகின்றேன், ஓம் விருஷபத்வஜாய வித்மகே க்ரூணி ஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத் என்ற இந்த குரு பகவான் காயத்ரி மந்திரத்தை வியாழக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேல கையில் குங்குமம் வைத்துக்கொண்டு ஐம்பத்தி நாலு முறை தொடர்ந்து சொல்லுங்கள். நல்லது நடக்கும், பணவசியம் ஏற்படும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரம் டைப் பண்ணி தந்திருக்கேன். இந்த மந்திரத்தை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். பார்த்து கூட சொல்லலாம், எந்த தவறும் கிடையாது. அன்பானவர்களே, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தீராத பிரச்சனைகளும் நீங்க, தீய மாந்திரிய பிரச்சனை உள்பட எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை நீங்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வாக்குமுறையில் பார்த்து அதர்வண வேத பூஜைகளும் பரிகாரங்களும் செய்து தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.